ஸ்ரீ குருப்யோ நமஹ. துர்வாதித்வாந்தரவயே வைஷ்ணவேந்தி வரேந்தவே sri raghavendra குரவே நமோ அத்யந்த தயாளவே. குரவோ பகவः சந்தி சிஷ்ய வித்தாபஹாரகः துவமேகம் துர்லபம் மன்யே சிஷ்ய சிந்தாபஹாரகஹான். குருன்னா நிறைய பேர் இருக்கா இந்த க்ஷேத்திரத்தில், நிறைய பேர் குருவுக்கு குரு இருக்கா. யாரை நாம் சரியான குருன்னு தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா நிறைய குருமார்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் சிஷ்யர்களுடைய வித்தாபஹாரகா. வித்தான்னா பணம், சிஷ்யர்களோட பேக்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணி நமக்கு என்ன அவளால் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சுண்டு குருகளெல்லாம் இருக்கா. ஆனால் சிஷ்யர்களுடைய மனக்கவலைகளை போக்கக்கூடிய, அவருடைய சித்தத்தை அபகரிக்கக்கூடிய, அதாவது அவரோட சிஷ்யர்களுடைய சித்தத்தை தன் பாதத்தில் ஈர்க்கும்படியான ஒரே சாமர்த்தியமான குருன்னா அது நம்முடைய ராகவேந்திர சுவாமிகள் தான். குரவோ பகவசந்தி, நிறைய குரு இருந்தாலும் உங்களை மாதிரி ஒரு குரு கிடைக்கிறது கஷ்டம். அதனால் உங்களிடத்துல வரோன்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு வரா. நரசிம்மரிடத்துல வரன் வாங்கி அந்த விசேஷமான அனுகிரகத்தை நமக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்கறதுக்காக ராகவேந்திர சுவாமிகள் கலியுகத்திலே உட்கார்ந்துட்டுருக்கா. தம்மை நாடி வரும் பக்தர்கள் எல்லாரையும் அனுகிரகம் பண்ணணும்னு அவரை நம்ம எல்லாம் சேவை பண்ணுறோம். எப்படி சேவை பண்ணணும், எப்படி பிரதட்சணை பண்ணணும், எப்படி நமஸ்காரம் பண்ணணுன்றது நமக்கு சரி வர தெரியறதில்லை. என்னமோ வாக்கிங் போகிற மாதிரி ஒரு ரவுண்டு, காலையில் டாக்டர் வாக்கிங் போக சொல்லியிருக்காங்க. ரோட்டில் போகிறத விட மடத்தில் வந்து ஒரு மூணு சுற்று சுற்றினா வாக்கிங்குக்கு வாக்கிங்காகவும் ஆச்சு, பிரதட்சணையும் ஆச்சு அப்படின்னு நினச்சிண்டு பண்ணுறோம். எக்ஸசைஸ் பண்ணணும், புஷ்அப் எடுக்கணும், அதுக்கு பதிலாக நமஸ்காரம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிண்டு சில பேர் பண்ணுறான். ஆனால் எப்படி விளையாட்டாக பண்ணாலும் சுவாமியுடைய நதைவ தோஷணம் விரதான், சுவாமிக்கு என்ன பண்ணாலும் அது வந்து பலன் இல்லாமல் போகாது. அதனால் விளையாட்டாக பண்ணாலும் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். ஆனால் சரியான விதத்தில் தெரிஞ்சுண்டு நாம் பிரதட்சணை நமஸ்காரங்கள் பிரார்த்தனைகளை பண்ணோமே ஆனால் ராகவேந்திரருடைய அருள் நமக்கு சிந்தாமல் சிதறாமல் நமக்கு கிடைக்கணும். எப்படி பண்ணுறது அப்படின்னா, பதே பதாந்தரம் கத்வா கரவு சலனவர்ஜிதௌ ஹிருதி தியானம் வச்சஸ்தோத்திரம் சதுரங்கா பிரதட்சிணான்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. பதே பதாந்தரம் கத்வா, பதத்துக்கு மேலே ஒரு பதம் வச்சுட்டு போகணும். எப்படி நிறைமாத கர்ப்பிணி குடம் நிறைய தண்ணியை தழும்பாமல் எவ்வளோ மெதுவாக எடுத்துகிட்டு போகிறாலோ அந்த மாதிரி மெதுவாக பிரதட்சிணை பண்ணணும். கரவு சலனவர்ஜிதௌ, கையை ஆட்டின்டே போகாமல் கரத்தை கூப்பிண்டு கையை கூப்பிண்டு வாயால் ராகவேந்திர சுவாமிகளை ஸ்தோத்திரம் பண்ணிண்டு ஹிருதயத்தில் அவரை தியானம் பண்ணிண்டு ஹிருதி தியானம் வச்சஸ்தோத்திரம் சதுரங்கா பிரதட்சிணா, இந்த நான்கு அங்கங்களோட பண்ணுறது தான் பிரதட்சிணைன்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்படி பிரதட்சிணை பண்ணணும். அதே மாதிரி இது பிரதட்சிணைக்கு நாலுன்னா நமஸ்காரத்துக்கு எட்டு, அப்படியே டபுள். உரசா சிரசா திருஷ்டியா மனசா வச்சசா ததா பத்பியாம் கராபியாம் ஜானூபியாம் பிரணாமோ அஷ்டாங்க ஈரிதஹான்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. தண்டவத் பிரணாமம்னு சொல்லுவா அதுக்கு. தண்டம்னா ஒரு கொம்பை வச்சுட்டு எப்படி விட்டால் அப்படியே அது கொம்பு கீழே விழுதோ அந்த மாதிரி தண்டவத் பிரணாமமாக நரசிம்ம சுவாமிக்கு ராகவேந்திரருக்கு நாம் நமஸ்காரம் பண்ணணும். அதில் நம்மளுடைய முகம், கை, கால், கண் இதெல்லாம் அந்த நிலத்தில் படுற மாதிரி புருஷால் பண்ணிண்டு, ஸ்திரீயர் சதுரங்கத்தில் பண்ணிண்டு இப்படி பிரதட்சிணை நமஸ்காரங்களை பண்ணி சுவாமி இடத்துல ஸ்தோத்திரம் பண்ணிண்டு அவரிடத்துல சரண்டர் ஆகிடணும். உனக்கு எனக்கு என்ன தரணும்னு உனக்கு தெரியும் சுவாமி, அதை நீ அனுகிரகம் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டா எல்லாமே அதில் கவர் ஆகிடும். நாம் போய் அதில் ஏதாவது டிக் பண்ணிகிட்டே போனால் நிறைய விட்டு போயிடும் நமக்கு அனுகிரகங்கள். பிரார்த்தனை பண்ணுறவாளுக்கெல்லாம் அனுகிரகம் கிடைக்குதா அப்படிங்கிறது எல்லாருடைய பிரச்சனையாக இருக்குது. நாம் சரியாக பிரார்த்தனை பண்ணலைங்கிறது தான் அதுக்கான ஒரே ஆன்சர். ஏன்னா ஒரு டாக்டர் இடத்துல போகிறோம், நமக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்கிறோம், அவள் ப்ரிஸ்கிரிப்ஷனில் எழுதி கொடுக்குறா. அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் நமக்கு புரியறதில்லை. டாக்டர் எழுதுகிற ப்ரிஸ்கிரிப்ஷன் யாருக்குமே புரியறதில்லை. ஆனால் யாருக்கு புரியுது? மெடிக்கல் ஷாப்காரனுக்கு அது நல்லா புரியுது. அந்த மாதிரி நம்ம ப்ரிஸ்கிரிப்ஷனை கொண்டு போய் மெடிக்கல் ஷாப்காரங்கிட்ட கொடுத்தா அவன் சரியான மாத்திரையை கொடுக்குறான். அந்த சரியான மாத்திரையை நம்ம சரியான விதத்தில் எடுத்துக்கணும். நாம் என்ன பண்ணுறோன்னா, நமக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போகிறோம், வயிற்று வலி தலைவலின்னு போகிறோன்னா அந்த ஒரு கோர்ஸ் கொடுப்பாவ, ஒரு நாலு நாள் மூணு நாள் அஞ்சு நாள்னு ஒரு கோர்ஸ், அதாவது மாத்திரை எவ்வளோ நாள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதாக ஒரு எழுதி கொடுப்பாங்க. நாம் ரெண்டு நாள்லேயே நமக்கு கொஞ்சம் சரியான மாதிரி இருக்கிறதுனால நாம் அதை நிறுத்திடுறோம். ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறா, நீங்கள் ஃபுல்லாக அதை கம்ப்ளீட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த டிசீஸ் சரியாக போகும்னு. அதே மாதிரி தான் பக்திலையும் நமக்கு ஏதோ ஒரு நாள் பிரதட்சணை பண்ண உடனே நமஸ்காரம் பண்ண உடனே சரியாயிடுத்து அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தில் நம்ம அன்னியோடு அதை நிறுத்திடுறோம். அதை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். சுவாமியுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கிற வரைக்கும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் இந்த பிரார்த்தனையானது உடனே எல்லாருக்கும் கிடைக்காது. பிரார்த்தனை பண்ண உடனே அதோடைய பலனானது எல்லாருக்கும் உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் பிரார்த்தனை சரியில்லைன்னு தான் அர்த்தமே தவிர பிரார்த்தனை பண்ண மகான் சரியில்லைன்னு அர்த்தம் இல்லை. நம்மளுடைய பிரார்த்தனை போதாது அப்படிங்கிறதாக நினச்சிட்டு நாம் அதை இன்னும் ஜாஸ்தி பண்ணிகிட்டே இருக்கணும். எப்போ வரைக்கும் ஜாஸ்தி பண்ணணும்னா நமக்கு அந்த பலன் கிடைக்கிற வரைக்கும் அதை விடாமல் பண்ணணும். எப்படி டிசீஸ் சரியாகிற வரைக்கும் நம்ம அந்த மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கிறோமோ, இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சுகர் பிபி டேப்லெட்லாம் எவ்வளோ நாள் எடுத்துக்கணும்னு ஏதாவது அதுக்கு நியமம் இருக்கான்னா நியமமே இல்லை, கடைசி வரைக்கும் எடுத்துக்கணும் அப்படின்றான் டாக்டர். அந்த மாதிரி இந்த பக்தியானது கடைசி வரைக்கும் ஓரளவும் குறையாமல் நம்ம சுவாமி இடத்துல இருந்தோமே. ஆனால் அதனால் ராகவேந்திரர் இடத்துல இந்த மாதிரி ஒரு பக்தி பூர்வகமான பிரதட்சண நமஸ்காரங்கத்தோட அவரிடத்துல சரண்டராகி நம்ம பிரார்த்தனை பண்ணோமே ஆனால் நமக்கு இது எல்லா விதமான சௌக்கியங்களும் சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். அதே மாதிரி இந்த க்ஷேத்திரத்தில் நெய்வேலியில் ராகவேந்திர சுவாமிகளுடைய திவ்ய சன்னிதானத்தில் எல்லாரும் வந்து பிரதட்சிணை நமஸ்காரம் பண்ணி சுவாமி இடத்துல பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறதாக கேட்டுண்டு எல்லாருக்கும் ராகவேந்திர சுவாமி அனுகிரகம் பண்ணட்டும் அப்படிங்கிறதாக சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ராஜாதிராஜ குரு சார்வபௌமரத கோவிந்தா கோவிந்தா.